நலதம் என்கிற தைலத்தை வெள்ளக்கல் பரணியை இயேசுவின் சரீரத்தில் ஊற்றி உடைத்தாளாம் ஒருத்தி, மகதலேனா மரியாளா. ஆமாம், அவளை வந்து யாருமே வந்து எம்மா இங்கே வா, அவர் தலையில் கொண்டு போய் ஊத்து அப்படின்னு சொல்லலை, யாருமே சொல்லலை. அது 300 பணத்திற்கு விற்கலாம் என்று அங்கே ஒரு திருட்டு பையன் இருக்கான். தோத்திரம். ஆமாம், அப்போது அவன் சொல்கிறான் 300 பணத்துக்கு விற்று தருத்தரத்திற்கு கூட தருத்தர்களுக்கு கொடுத்திருக்கலாமே. அதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற வேல்யூ பார்த்தீங்கன்னா 12,80,000, 12,80,000 ரூபா இப்போ உள்ள மதிப்புக்கு. அவ்வளவு பணத்தை அந்த அக்கா அடித்து ஊற்றிருக்காரு பாருங்க ஏசப்பா மேலே. ஆமாம், அங்கே ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு அவரு இவ எப்படிப்பட்டவன் சொல்லி இயேசு அவர் சொல்கிறார், இவ என்னிடத்துல மிகவும் அன்பு கூர்ந்திருக்கிறாள். நான் வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து நீ எனக்கு தண்ணி தரல, காலில் என்னை முத்தம் செய்யலை, என் காலை துடைக்கலை. ஏசப்பா அட்டிக்கு விடுற, இவன்ட்ட மிகவும் அன்பு கூர்ந்தாள், இவள் பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறார் இயேசு சொல்கிறார். அவ்வளவு அன்பு, அவ்வளவு பிரயாசம் அந்த அக்கா அந்த பிள்ளை பட்டிருக்கா. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம் தெரியுமா, இவ இவ்வளவு பிரயாசப்பட்டா உடனே இயேசு சொல், இது இவெல்லாம் எங்கெல்லாம் பிரசங்கப்படுகிறாளோ அங்கெல்லாம் அவள் அறிவிக்கப்படுவாள் சொல்லிட்டார். ஆனால் யோவான் 20ஆம் அதிகாரத்தில் வாசிச்சா, இயேசு உயிர்த்தெழுந்ததுக்கு பின்னாடி இந்த அக்காவுக்கு தான் தரிசனம் மாறார். இல்லை பாருங்களேன், இந்த அக்கா முன்னாடி தான் நச்சுன்னு வந்து நிற்கிறாரு. மரியாள் ஏன் அழுகிறாய் அப்படின்னு வந்து ஏசப்பா நிற்கிறார். நான் யோசிக்கிறேன், இவ்வளவு ஒரு பிரயாசம் தரிசனமாகி 12 சீஷர்களுக்கு வெளிப்படுத்தலை, மார்பிளே சாஞ்சிருக்கிறவனுக்கு தன்னை காட்டலை, ஒரு சின்ன பிரயாசம் ஏசப்பா பெரிய காரியங்களை அவளுக்கு செய்கிறாரு. சின்ன காரியம்தான், சின்ன காரியம்தான், பெரிய காரியம். அல்லேலூயா. சின்ன லிட்டில் ஃபெய்த் பெரிய காரியத்தை கர்த்தர் கொண்டு வந்துருவார். நீங்க இந்த வருஷம் என்னென்னலாம் ஏசப்பாவுக்கு செஞ்சீங்களோ, பிரயாசப்பட்டீங்களோ, எல்லாவற்றையும் பெருசாக தான் நீங்க பார்க்க போகிறீர்கள். ஆமென் சொல்லுங்க. லூக்கா 23ஆம் அதிகாரத்தில் இயேசு சிலுவை சுமந்துட்டு போறார். அங்கே சிரேனே ஊரானாகிய சீமோன் என்கிற ஒரு மனிதனை இல்ல இயேசு சிலுவையை தூக்குறதுக்கு பலவந்தம் பண்ணினார்கள் என்று போடப்பட்டிருக்கு. பலவந்தம். அரிமத்தி ஊரானாகிய யோசேப்பு என்கிற அந்தரங்க சீஷன் வந்து வாலண்டியரா போய் இயேசுவின் சரீரத்தை போய் கேட்டான், தானா போய் கேட்டான். ஆனா இவரு பலவந்தம் பண்ணப்பட்டார் என்று இருக்கிறது.
போய் தூக்கு அப்படின்னு. சரித்திரம் சொல்லுகிறது வெறும் 20 மீட்டர்ஸ், 20 மீட்டர் மட்டும்தான் அந்த சிலுவையை அவன் தூக்கி இருக்கிறான். அதுக்கப்புறம் இயேசு சுமக்க விடலை. ஒன்லி 20 மீட்டர்ஸ், 20 மீட்டர் சுமந்த அவனை சும்மா விட்டாரான்னு பார்த்தா ஆச்சரியம் எனக்கு என்னன்னா, இந்த 20 மீட்டர் சுமந்த இவன் ஒரு நீகர், நீகர் எனப்பட்ட சீமோன் என்று போடப்பட்டிருக்கிறார். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தில் நீகர் எனப்பட்ட சீமோன் அப்படின்னா நீகர், நீக்ரோ. யாரு? நீக்ரோ, கற்பனத்தை சேர்ந்தவன். இந்த நீகர் எனப்பட்ட சீமோன் சபையில அன்னைக்கு தீர்க்கதரிசியாய் கர்த்தர் அவனை வைத்திருந்தார் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கை இல்லை. 20 மீட்டர் சுமந்தவனை சபையில பெரிய மேன்மையா கர்த்தர் மாற்றி உட்கார வச்சுட்டார். லாஸ்டா எத்தனை பேர் யூடியூப் சேனல்ல ஒரு குட்டி மகள், ஒரு நீக்ரோ பெண்ணு, ஒரு குட்டி மக வந்து அவ ஜிம்னாஸ்டிக் பண்ணதுல வரிசையா ஒரு 5 பிள்ளைங்க நிக்கிறாங்க, ஃபாரின் கேர்ள்ஸ் நிக்கிறாங்க, நடுவுல இந்த நீக்ரோ கேர்ள் நிக்கிறா, குட்டி மக தான், சின்ன பிள்ளை தான். எல்லா பிள்ளைக்கும் மெடல் போட்டாங்க, இந்த நீக்ரோ பிள்ளைக்கு மாத்திரம் மெடல் போடல. அவ அப்படியே நெளியிறா, அப்படியே அவங்க அப்பாவை பார்க்கறா, அவ கோச்சை பார்க்கறா, கையை பிசைறா. ஏன்னா அந்த புறக்கணிக்கப்பட்ட காலம். அந்த அதே பிள்ளை பெரியவளை ஆகி அவளும் அந்த ஜிம்னாஸ்டிக்ல நல்ல பந்தயம் வாங்கி அவ கோல்டு மெடலை வாங்கினது அதுக்கப்புறம் போடப்பட்டிருக்கு. நீக்ரோ ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனம். ஆனா அப்படி புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஆளைய 20 மீட்டர் சுமந்ததுக்காக அவனை சபையில தீர்க்கதரிசியாய் அவனை கர்த்தர் மேன்மைப்படுத்தி வைத்தார். இது மாத்திரம் இல்ல, அங்க ரோமர் 16ஆம் அதிகாரத்துல 12, 13 வசனங்களை நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா இங்க வேதம் சொல்லுகிறது, இங்க சீமோனுடைய பிள்ளைகள். நீங்க அப்போஸ்தலர் லூக்காவில வாசித்தாலும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசித்தாலும் எப்படி போட்டிருக்குன்னா, அலெக்சாந்தர் ரூப்புவின் தகப்பனாகிய சீமோன் போட்டிருக்கும். பார்த்திருக்கீங்களா? அலெக்சாந்தர் ரூப்புவின் தகப்பனாகிய சிரேனே ஊரானாகிய சீமோன். அப்படின்னா யோசிச்சு பாருங்க, பவுல் வாழ்ந்த நாட்களில இந்த அலெக்சாந்தரும் ரூப்புவும் எப்படி 2 பிள்ளைகளையும் கர்த்தர் அந்த தேசத்துல பிஷப்பா மாத்திட்டாரு. பிஷப்பா கர்த்தர் மாத்திட்டாரு. எங்க ஐயா பேரு செல்லத்துரை, எங்க அப்பா பேரு செல்லத்துரை. தூத்துக்குடியில எங்க அப்பாவை வந்து தெரியாதவங்களே இருக்காது. எங்க அப்பா வந்து எம்எல்ஏ செல்லத்துரைம்பாங்க. எம்எல்ஏ கிடையாது, ஆனால் எம்எல்ஏ செல்லத்துரைம்பாங்க. Union leader, district leader, union leader. Telephone எக்ஸ்சேஞ்சில் எங்கள் அப்பா வந்து அப்படி பிஎஸ்என்எல்லாக இருக்கும்போது முன்னாடி டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் அப்படி இருக்கும்போது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனையாக எங்கள் அப்பா தான் போய் நிற்பார். நைட்டு 12 மணிக்கு யார் கூப்பிட்டாலும் எழும்பி போய் ஹெல்ப் பண்ண போவார். ஒரு ஆளுக்கு கஷ்டம்னா தெருவில் எவனாவது வெட்ட போவான், அவன் போய் குறுக்கிட்டு போய் அவனை போய் பிடிச்சிருவார். இப்படி பயங்கர ரிஸ்க் எடுத்து பல வேலையை செய்வார். டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் 2 செல்லத்துரை இருந்தாங்க. எங்கள் அப்பா எம்எல்ஏ செல்லத்துரை.
நான் சில நேரம் அங்கே ஆஃபீஸ்க்கு போகும்போது இருக்காங்களா, நீ யாருப்பா? செல்லத்துரை உங்க பையன். நீ எம்எல்ஏ செல்லத்துறன பையனா? ஆமா, எம்எல்ஏ செல்லத்துறன பையன். எனக்கு ராஜ மரியாதையா இருக்கும். சும்மாவே பார்த்தேன், எங்க கிளப்பிற வா, டீ குடி, வடை சாப்பிடு, ஹோட்டலுக்கு வா, சாப்பிடுவா, எம்எல்ஏ அண்ணன் இப்போ வந்துருவாங்க, எம்எல்ஏ செல்லத்துறன பையன். ஒரே இன்ட்ரடியூஸ் பார்த்தா அப்படி இருக்கும். எங்கள் அப்பா ரிட்டையர்ட் ஆகிட்டார். 73 வயசில் மறிச்சிட்டார். பரலோகராஜ்யம் போயிட்டார். இந்து குடும்பத்தில் பட்டை மொட்டை கொட்டையோடு வாழ்ந்தாள். உடம்பு முழுசும் சந்தனத்தோடு தான் வாழ்ந்திருப்பார் எங்கள் அப்பா. பாதி சாமியார்னா 1ஆம் நம்பர் சாமியார் எங்கள் ஐயா. ஆமாம், அப்படிப்பட்ட எங்கள் அப்பா ஏசப்பா மலைக்கு ஏறி போகும்போது, சபரிமலைக்கு ஏறி போகும்போது ஏசப்பா தொட்டு தரிசனம் பட்டு ஆண்டவர்களை ஏற்றுக்கொண்டு 11 நாள் ஊரை விட்டே போயிட்டார், காணாமல் போயிட்டார். திருப்பி 11 நாள் கழித்து வந்தார், ஏசப்பாவோடு வந்தார். அப்படி வந்தார் ஏசப்பா. அது ஒரு பெரிய சாட்சி. டைம் இருந்தால் சொல்லுவோம். 3 நாள் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன். தோத்திரம். ஆமென். அப்படி எங்கள் அப்பா இருப்பார். ஒரு 70 வயசில் எங்கள் ஐயா, எங்கள் அக்கா சென்னையில் இருக்கா. ஏசி கோச்சில், ஏசியில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் போகிறாங்க. அப்போ அந்த கோச்சில் ஏத்தாப்புல ஒருத்தர் ஊழியக்காரர் உட்காந்துருக்கார் போல், ஜார்க்கண்டில் இருந்து ஊழியக்காரர். இப்படி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. நீங்கள் என்ன ஊழியக்காரர் அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. எங்கள் அப்பா, உங்களுக்கு கார்த்திக் கமாலியல் தெரியுமா அப்படின்னு. உடனே அவர் ஜார்க்கண்ட் அந்த ஊழியக்காரர் மிஷினரி, ஆமாயா அண்ணன்னா எனக்கு உயிர் அப்படின்னு இருக்கார். கார்த்திக் கமாலியல் அப்பா தான் நானுன்னு சீட்டை விட்டு இறங்கி எங்கள் அப்பா மடிக்கே வந்துட்டார் போல. இல்லை, காலில் வந்து உட்காந்து அண்ணன் அப்பாவா எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு இருக்கார். எம்எல்ஏ செல்லத்துரை போய் கார்த்திக் கமாலியல் அப்பா நாய்ப்புச்சா கையா தட்ட மாட்டீங்களா? அல்லேலூயா, ஆமென். நான் பாருங்க, ஒரு 20 மீட்டர் சிலுவை சுமந்ததுக்கு சீமோனுடைய பிள்ளைகள் என்பது மாறி அலெக்சாந்தர் ரூப்புவின் தகப்பனாகிய சீமோன் என்று சொல்ல அளவுக்கு 20 மீட்டர் பிரயாசப்பட்டதுக்கு கர்த்தர் அவன் பிள்ளைகள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாரானா. என் ஆண்டவருடைய நாமத்துக்காக நீங்க காண்பித்ததும் காண்பித்து வருகிறதுமான அன்பின் பிரயாசத்தை மறந்து விடவே மாட்டா. பெரிய காரியங்களை காண கர்த்தர் உதவி செய்வார். ரோமர் 16 12 13 நீங்க வாசிச்சு பாருங்க. அதுல போட்டிருக்க ஒரு மேட்ரு. பவுல் சொல்றாரு, பவுல் சீமோ ரூப்பை பத்தி சொல்றாரு, ரூப்பின் தாய் எனக்கு தாய் அவனுக்கும் போட்டிருக்கா இல்லையா?
எனக்கு அவள் தாய், அவளுக்கும் தாய். கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபானாலையும் திரிபோசாலையும் வாழ்த்துங்கள். கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான பெர்சியால், ரூப்புவினுடைய வீட்டுக்காரி தான் பெர்சியால். அல்லேலூயா. நான் சொல்றேன், ஒரு ஆள் 20 மீட்டர் சுமந்ததுக்கே கர்த்தர் முழு குடும்பத்தையும் கனம் பண்ணி மேன்மைப்படுத்தி பெரிய காரியங்களை செய்வாரானா. நான் சொல்றேன், இவ்வளவு வருஷம் இந்த திருச்சபைக்காக ஊழியத்துக்காக ஒரு சேர் எடுத்து போட்டீங்களா, இல்லை 10 ரூபா காணிக்கப்பட்டாலோ இந்த வருஷம் கம்பீரமாய் அறுப்பீர்கள். கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் இந்த வருஷம் கம்பீரமாய் அறுக்கிற நல்ல கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் விதைத்தீங்க, யார் யாரெல்லாம் கொடுத்தீங்க, யாரெல்லாம் பிரயாசப்பட்டீங்க. ஆனா உங்க பாஸ்டர் பார்க்கல, உங்க விசுவாசி பார்க்கல, உங்க கூட இருந்தவங்க பார்க்கல. ஆனா ஒருவர் உங்களை காண்கிறா. உங்கள் அந்தரங்கம் அவருக்கு தெரியும், உங்க வெளியரங்கம் அவருக்கு தெரியும், உங்க உட்காருதலை அறிந்திருக்கிறா, உங்கள் படுத்திருக்கிறதை அறிந்திருக்கிறா. அவர் உங்கள் பிரயாசத்தின் பலனை இந்த வருஷம் கம்பீரமாய் அறுக்க பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.